Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் இருக்கிற கார்டன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு மொட்டை மாடி கார்டன் நான் போடுறேன். இந்த ஆடி மாதன்றதுனால எல்லாத்தையும் கொஞ்சம் டெவலப் பண்ணிவிட்டு நிறைய பாட்லாம் வாங்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கேர் பண்ணி பண்ணேன். இதில் ஒன் மந்தில் எவ்வளோ சூப்பராக கார்டன் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஆல்ரெடி கார்டன் இருந்துச்சு, அதை இப்போ தான் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கேன். இப்போ தான் இந்த ஆடி மாத பட்டத்தில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செடிங்கெல்லாம் விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டேன். இதில் பாருங்கள், கத்திரிக்காய் செடி. சரி, அது மீதி இடம்லாம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி போட்டு வச்சேன். முள்ளங்கியும் கொஞ்சோண்டு கேரட்டும் போட்டேன். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். இங்கே பாருங்கள், இதுதான் கேரட்டு. இது வந்து முள்ளங்கி. கத்திரிக்காய் பாருங்கள், சூப்பராக விட்டுருக்குது. நிறையா கத்திரிக்காய் விட்டுருக்குது. அதை பறிக்கும் போது அது ஒரு வீடியோ உங்களுக்கு நான் தனியாக போடுறேன். இந்த இதுவும் கத்திரிக்காய் செடி தான். இது வந்து லாங்காக நீட்டாக க்ரீன் கலரில் விடும் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காய் அது. இது பாருங்கள், லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. டீ போடும்போதெல்லாம் அதில் ரெண்டு இலை கிள்ளி போட்டால் நல்லா லெமன் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது வந்து ரோஸ்.
டேய் இங்க பாரு, இப்ப அடி அடி கொடு.
இந்த ரோஸ் செடி ஆல்ரெடி
போ, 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 போ.
உங்களுக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொத்து கொத்தாக விடுங்க ரோஸு. பாருங்கள் எவ்வளோ ரோஸ் வச்சுருக்கு பாருங்கள்.
அப்புறம் உள்ள வச்சிட வேண்டாம்.
பாருங்கள், அந்த கோழி தொந்தரவு ரொம்ப பெருசாக இருக்கும் இங்கே. ஒரே ஒரு கோழி தாங்க இருக்குது. எந்த செடியும் விடாமல் எல்லா செடியெல்லாம் கொத்தி கொத்தி வச்சிடறான். ஸோ இதில் கிரேப்ஸ் கொடி பாருங்கள் எப்படி ஓடி இருக்குது அப்படின்னு. கிரேப்ஸு இது வந்து இந்த ஆடி மாதம் போட்ட புடலங்காய் பீர்க்கங்காய்லாம் வந்திருக்கு. அது நல்லா பெருசாக இருந்தால் அது தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதை வந்து மாடியில் ஆல்ரெடி கொய்யா மரம் நான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். பெரிய இது வந்து கீழே இருந்து அப்படியே மாடி மேலே ஏற்றி விட்டுருக்குறேன். மண்ணில் தான் வச்சுருக்கேன் நான். நிறைய காய் வச்சுருக்கு பாருங்கள். இது ஆல்ரெடி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அந்த சேனலில் போய் பாருங்கள். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும் ஒரு ஒரு காயும். இதில் மீன் வேறு ஒரு மூணு நாலு பாட்டில் இந்த மாதிரி மீன் இருக்குது. இது தனியாக நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ நாலுலேயுமே வந்து வீடியோ மீன் தான் இருக்கும். பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து லவ் பேர்ட்ஸு ஒரு எயிட் லவ் பேர்ட்ஸ் இருக்குது. நிறைய குட்டீஸ் இருக்குது. கீழே வந்து கோழி இருக்கும். இது வந்து முருங்கை மரம். இதுவும் மண்ணில் தான் வச்சுருக்கோம். மண்ணிலேருந்து அப்படியே மாடிக்கு வர்ற மாதிரி மாடி ஹைட்டுக்கு அப்படியே ஏற்றி விட்டாச்சு, மாடியிலேருந்து பறிச்சுக்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கம்பழம். ஸோ இது பன்னீர் செடி. இந்த பன்னீர் பூவிலெல்லாம் வச்சு கட்டுவாங்களா பன்னீர் இலை, அந்த செடி இது. பக்கம் போனாவே வாசனையாக இருக்கும்.
ஸோ இதில் நிறைய அந்த பொன்னாங்கண்ணி கீரை ரெட்டு, க்ரீனு, மிளகாய் செடி, ரோஸ்மேரி செடி, அப்புறம் பாருங்கள் இது முடக்கத்தான் கீரை. நிறைய கீரை வெரைட்டிஸ் வந்து மொட்டை மாடியில் இருக்கும். தேவையாக இருக்கும்போது வீக்லி டுவைஸ் வந்து மா மாடியிலேருந்தே நான் பறிச்சுக்குவேன். இங்கே பாருங்கள், இங்கே மூணு செடி இருக்குது. செம்பருத்தி, கிரேப்ஸு, அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட். பாருங்கள் இவ்வளோ பெருசாக வந்துச்சு. ரெண்டு செடி இருக்குது. அது இன்னொன்று வீடியோ நான் கவர் பண்ணல, இன்னொரு டைம் எடுத்து போடுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் வச்சுருக்கேன். அந்த கோவக்காய் செடியும் தூதுவளை செடியும் இருக்குது அதில். இதுவுமே வந்து சுக்கம்பழம் பெரிய கொடி ஓடிட்டுருக்கு. ஒரு காய் விட்டு பூச்சி அடித்து அது போயிடுச்சு. ஸோ மல்பெரி மல்பெரி செடி இது. ஸோ இந்த கீரை வந்து பசலைக்கீரை, இது ஆல்ரெடி உங்களுக்கு தனியாக வீடியோஸ் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த பசலைக்கீரை பறித்து நான் பொரியல், கூட்டு இந்த மாதிரி எதாவது செஞ்சுருவேன். இங்கே ரெண்டு லெமன் செடி வச்சுருக்கேன். பாருங்க, இது வந்து சீசனுக்கு தான் அந்த பூ விடும். இப்போ சீசனில் விட்டுருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த செடி ஏற்காட்டிலேருந்து எட்டுன்னு வந்து வச்சோம். இந்த வீடியோஸ் லைக் இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.